You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
Drugs கட்டுப்பாடு அது இந்த நாட்டுக்கு தேவையானது. இந்த நாடு எங்களுடைய அழகான நாடு, நல்ல கல்வி சமூகத்தை கொண்ட நாடு. இன்று இந்த ட்ரக்ஸினால் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அந்த முயற்சி வரவேற்கத்தக்க முயற்சி. அதற்காக எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். என்றாலும் இதை அரசியலாக்காதீர்கள். அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் அவர்களை அவர்களுடைய அரசியலுக்காக காட்டி உண்மையான கள்வர்களை அல்லது ட்ரக்ஸ் டீலர்களை நாங்கள் காப்பாற்றுகின்ற அந்த பாவத்தை செய்துவிடக்கூடாது. உங்களுடைய கட்சிக்காரராகவும் இருக்கலாம் அல்லது மாற்று கட்சிக்காரர்களாக இருக்கலாம். யார் செய்தாலும் தராத்திரம நொபலா, அதாவது தகுதி பார்க்காமல் அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாடு நாட்டிலே உள்ள எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு கவனிப்பாரற்ற சமூகமாக யாழ்ப்பாணத்திலே முஸ்லிம்கள், குறிப்பாக தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்க்கப்பட்ட முஸ்லிம்கள் அந்த மண்ணிலே காணி இல்லாமல் அந்தரப்பட்ட பொழுது அவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே மீள்குடியேறச் சென்றார்கள். எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த மாவட்டத்திலே அவர்களை பார்க்கவில்லை. நான் வன்னி மாவட்ட எம்பியாக இருந்து கொண்டு என்னால் முடிந்ததை அவர்களுக்கு அந்த காலங்களிலே, அமைச்சராக இருந்த காலங்களிலே செய்தாலும் காணி பெற்றுக் கொடுக்கின்ற அந்த விஷயத்திலே ஒரு அங்குலம் கூட அரச காணியை யாரும் பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் அதிகமானவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இன்னும் சற்று கொஞ்சமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே கொஞ்சம் பேருக்கு இருப்பதற்கு வழி இல்லாத பொழுது நாங்கள் ஒரு பிரைவேட் காணியை வாங்கி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த காணியிலே கொட்டில் போட்டுக்கொண்டு தண்ணீர் இல்லாமல் அவர்கள் ரொம்ப கஷ்டத்தோடு இருந்தவர்களுக்கு மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். போன அரசாங்கத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய காலத்திலே நான் அன்றிருந்த ஆளுநரின் ஊடாக எண்பது மில்லியன் ரூபாய், நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, மின்சாரத்துக்காக, தண்ணீருக்காக, அந்த கால்வாய்க்காக பெற்றுக் கொடுத்தேன். அந்த பணம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு அது திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது. அதை தயவு செய்து எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சரிடத்திலே பலமுறை நான் அதை சுட்டிக்காட்டினேன். இளங்குமரன் எம்பியிடத்திலே சொன்னேன். இதுவரையும் அவர்கள் யாரும் அந்த மக்களை போய் ஒரு நாள் கூட பார்க்கவில்லை. ஆளுநராக இருக்கின்ற புதிதாக வந்திருக்கின்றவரிடத்திலும் அவர் இதற்கு முன்னர் இருந்த ஆளுநர் தான் கேட்டு அந்த பணத்தை பெற்றார்கள். ஆனால் இன்றைய ஆளுநர் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்களுக்கான ஒரு இருபத்தஞ்சு முப்பது குடும்பத்துக்காவது வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும், அல்லது ரெண்டாயிரம் வீடு கட்ட இருக்கின்றீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல mannar தலைமன்னாரில் இருக்கிற ஜெட்டியை நீங்கள் புனரமைப்பீர்களாக இருந்தால், ஏற்கனவே நிமல் சிறிபால அமைச்சராக இருக்கின்ற பொழுது அறுநூறு மில்லியன் ஒதுக்கி அதை புனரமைப்பதற்கான ஏற்பாடு பேப்பரிலும் கோல் பண்ணப்பட்டது. அது தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தேவையென்றால் நாங்கள் இந்திய அரசாங்கத்தோடு பேசி அதை அந்த கிராண்டாக கூட அதை பெற்றுத்தர முடியும். அதை தயவு செய்து செய்வீர்களாக இருந்தால் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே போட் சர்வீஸை ஆரம்பிக்கின்ற பொழுது இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு செல்ல முடியும். எனவே அந்த கொழும்பிலே முந்தி கோட்டையிலே டிக்கெட் எடுத்தால் ராமேஸ்வரத்திலே போய் இறங்கி இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு அந்த பிரதேச சுற்றுலாவிலே முன்னேறுகின்ற பொழுது அங்கு வாழ்கின்ற ஏழை மக்களுக்கு, தொழில் இல்லாத மக்களுக்கு அந்த பிரதேசத்துடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக ஆக்கபூர்வமான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். இதனூடாக அந்த பாலத்தை போடுகின்ற, அதாவது ஜெட்டியை செய்கின்ற பொழுது இந்தியாவிலிருந்து ஒன் பில்லியன் டூரிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வவுனியா மாவட்டத்திலே உளுந்து ஒரு காலத்திலே பேரு, அதாவது வவுனியாவிலே தான் அதிகமான உளுந்து உற்பத்தி இருந்தது. இந்த வருஷம் யாரும் அங்கு உளுந்து செய்யவில்லை கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏன் அவர்கள் செய்யவில்லை என்றால் அங்கு விலை இல்லை. இந்தியாவிலிருந்து அதிகமான உளுந்து இறக்குமதி செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய அமைச்சுக்கும் வர்த்தக அமைச்சுக்கும் இடையிலே சரியான கோஆபரேஷன் இருந்திருந்தால் அதை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். இது விவசாய அமைச்சு தான் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். எனவே உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இறக்குமதி செய்வதற்கான எந்த அனுமதியையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. இன்று உளுந்து செய்கின்ற விவசாயிகள் பஞ்சத்திலே வாழ்கிறார்கள். அவர்களால் உளுந்து ஒரு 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 குடும்பம் கூட செய்யவில்லை, எல்லாரும் விட்டு விட்டார்கள். எனவே அதை காப்பாற்றுவதற்கான வேலை திட்டத்தை விசேடமாக முன்னெடுங்கள் என்று உங்களிடத்திலே நாமல் கருணாரத்ன அமைச்சரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாங்கள் எல்லாம் அகதிகளாக வந்த பொழுது ஒரு லட்சம் முஸ்லீம்கள் வெறுங்கையோடு வந்த பொழுது எங்களை வரவேற்றவர்கள் புத்தளத்து மக்கள். அந்த புத்தளம் தொகுதியிலே இந்த தேர்தலிலே அதிகமான வாக்குகளை என்பிபிக்கு தான் அளித்தார்கள். அங்கு போட்டி போட்ட என்பிபி உறுப்பினர் அதிகமானவர்கள் எம்பியாக வருவதற்கு அந்த புத்தளம் தொகுதி மக்களுடைய வாக்கு பிரயோசமானது. தேர்தல் காலங்களிலே எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் உட்பட அங்குள்ள இன்று எம்பியாக இருக்கின்றவர்கள் கூட சொன்னார்கள், அருவக்காட்டு திட்டத்தை முன்னெடுக்க மாட்டோம் என்று. அதை ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் முன்னெடுத்த பொழுது நாங்கள் அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அதை எதிர்த்தவர்கள். அதற்கு எதிராக இந்த பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் குரல் கொடுத்தவர்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அரசு ரெண்டு தசம் அஞ்சு பில்லியனை அருவக்காட்டுக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அந்த மக்கள் நேற்று நாங்கள் பார்த்தோம், மாநகர சபையில் இருக்கின்ற உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் கூட, அதே போல எல்லா எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எல்லோருமாக ரோட்டிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆர்ப்பாட்டங்களை அதிகரிக்காதீர்கள். எனவே அவ்வாறான ஒரு திட்டத்தை நிதி ஒதுக்குவதற்கு முன்னர் அந்த பிரதேச மக்களோடு கதையுங்கள். அந்த அங்கிருக்கின்ற ஃபாதர் மௌலைமார் அவர்கள் நீண்ட காலமாக மத பௌத்த மதகுருமார் நீண்ட காலமான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள். எனவே தயவு செய்து அந்த திட்டத்தை நிறுத்தி அந்த மக்களோடு பேசி அதை அந்த திட்டத்தை அந்த பகுதியிலிருந்து மாற்றுங்கள். அந்த பகுதிக்கு அதை கொண்டு வராதீர்கள். அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு திட்டங்களுக்கு மாற்றுங்கள். புத்தளம் ஆஸ்பத்திரி அது சம்பந்தமாக உதவி செய்வதாக சொன்னார்கள், எதுவுமே நடக்கவில்லை. அந்த பிரதேசத்திலே தான் எல்லா அநியாயங்களும் கடந்த காலங்களிலே சீமந்து தொழிற்சாலையாக இருக்கலாம், அதே போல அனல் மின்சாரமாக இருக்கலாம், எல்லா அநியாயங்களும் அங்கேதான் நடந்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஒரு அழகான அந்த பிரதேசத்தை கட்டி காப்பதற்கு அதை ஒரு குப்பை மேடாக மாற்றிவிடாதீர்கள் என்று மிக அன்பாக கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.
நன்றி.